ஓம் நமச்சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நம. நாம் இப்போ என்ன பார்க்கணும்? நமக்கு தேவை மகர சங்கராந்தி உத்தராயண மகா புண்ணிய காலமானது வருகிறது. என்னைக்கு வருகிறது? திங்கட்கிழமை 15 ஜனவரி 2024. ஆக 15/1/2024 திங்கட்கிழமை. இதுதான் மகர சங்கராந்தி, தைப்பொங்கல். அதி உன்னதமான சூரிய சஞ்சார கிரகண காலம். கிரண என்று கிரகணம் என்பது வேறு, கிரண காலம். அதாவது மகர ராசியிலே சூரிய பகவான் உள்ளே வந்து அமர்கின்றார். இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷத்திலே 12 தமிழ் மாதங்களிலே ஒவ்வொரு தமிழ் மாதத்திலே 6 அல்லது 7 நாளில் நாம் பஞ்சாங்கத்தை பார்த்து சரியாக தெரிஞ்சுக்கணும். இப்படி அமையும் அயன நாட்கள்னு பேர் இருக்குது. மேஷாயனம், ரிஷபாயனம், மிதுனாயனம், மீனாயனம், அப்படி மாதம் மாதம் அமைகின்ற அயன நாட்கள் என்பது வேறு. ஆனால் நாம் இங்கே சொல்வது உத்தராயணம். ஒவ்வொரு அயனமும் வேறானவை. முன்னது மாதா மாதம் அமையும், பின்னது உத்தராயணம் தட்சிணாயனம் என்று 6 மாதத்துக்கு ஒரு தடவை வரும். அதனால் மாதத்திலே வருகின்ற அயனம், 6 மாதத்துக்கு ஒரு தடவை வருகின்ற தட்சிணாயன உத்தராயணம். இப்படி ஒவ்வொரு வருஷம் உத்தராயணம் எப்படின்னா தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை தட்சிணாயனம். தட்சிணாயனம் என்பது ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் முடியும். இப்படி அமைஞ்சிருக்கும். திருக்கணிதத்தில் அதன்படி சோபகிருத வருஷத்தில் தட்சிணாயன புண்ணிய காலம் நிறைவு பெற்று ஆரம்பமாக உத்தராயண புண்ணிய காலம் ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு 2:43 மணிக்கு அது அமைகிறது. அதாவது மார்கழி மாதம் 30ஆம் நாள் நள்ளிரவிலே சூரிய பகவான் மகர ராசிக்கு பிரவேசம் செய்கின்றார். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது மார்கழி மாதம் 30ஆம் தேதி நள்ளிரவிலே 2:43 தை மாதம் பிறந்து விடுகின்றது. மகர ராசியிலே சூரிய பகவான் உத்திராட நட்சத்திரத்திலே 2ஆம் பாதத்திலே சதுர்த்தி திதி நேரத்திலே சதய நட்சத்திர நாளிலே வரியான் நாமயோகம் பத்திரை கரணமும் கூடும் சித்தயோக காலத்திலே சூரிய பகவான் இங்கே வருகிறார், பிரவேசிக்கிறார், எழுந்தருளுகிறார். சுப நிகழ்ச்சிகள்லாம் கல்யாணம், கிரகப்பிரவேசம், வீடு கட்டுறது, நிலம் வாங்கிறது, நல்ல காரியங்கள்லாம் செய்ய உரித்தான நேரம்தான் இந்த உத்தராயணம். சூரிய பகவான் உத்தர பாஸ்கர யோக பூஜையை உத்தராயணத்திலே அந்த தன்னுடைய பூஜையை தொடங்கும் நேரம்தான் உத்தராயண புண்ணியகால தொடக்கமாக இருக்குது. உத்தராயண புண்ணிய காலம் என்றாலே நமக்கு என்ன வருது? புண்ணியகால தர்ப்பணம், மாத தர்ப்பணம்னு சொல்ல முடியும். ஆனால் இது புண்ணியகால தர்ப்பணம்.
பழையன எல்லாம் போய் புதியன நல்லதாக வரணும் இல்லையா? பழையெல்லாம் பழையவற்றை ஏதோ கஷ்டம் கவலை என்னென்னமோ பீடைகள் நோய்கள் இவையெல்லாம் போய் போகி அதை சொல்லுவோம். அதுக்கு வழியும் போகி. புதிய பொங்கல் பண்டிகை, மகான்களை காணும் அற்புதமான பொங்கல், காணும் பொங்கல். இப்படி பொங்கல் பண்டிகை, தைப்பூசம், தை அமாவாசை இதெல்லாம் தை முதல் அடுத்து வரும் நாட்களிலே வீடுகளிலே, இல்லங்களிலே, ஆலயங்களிலே, உறவுகளில் திருமணம், உபநயனம், கிரகப்பிரவேசம் இப்படி போட்ட அற்புதமான சுபகாரியங்கள் பலவற்றை அருமையாக செய்வதற்கு காலம் வந்துவிட்டது என்று நல்ல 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 நினைவு இருக்குமே எல்லாருக்கும். அப்படி நினச்சி தான் பார்க்கணும். கிரகப்பிரவேசம், பூணூல் அணியும் வைபவம், திருமணம் போன்ற பல சுப நிகழ்ச்சிகள் இந்த உத்தராயண காலத்தில் செய்வது மிக மிக சிறந்தது. முக்கிய நினைவாக நாம் நினைவில் என்ன வச்சுக்கணும்? கடந்த பல நூறு வருஷங்களாக தமிழ் வருடம் உத்தராயணத்தில் பிறந்து அதிலேயே நிறைவும் பெறுகிறது என்பது ஆகும். இன்றைய நிலையிலே கலியுகத்திலே பெரும்பாலும் எந்த வயதில் இருப்பவருக்கும் எந்த விஷயத்திலும் பொறுமை, சகிப்புத்தன்மை குறைஞ்சு கொண்டே வருகிறது. அதை நாம் நன்றாக அறிகின்றோம். அதை நாம் உணர்வதில்லை. நம் மூதாதையர்கள் அப்படியே தான் வாழ்க்கையை நடத்தி காட்டி நமக்கு நல்ல விஷயங்களை சொல்லி சென்றார்கள் இல்லையே? ஆனால் இன்றைய உலகிலே அவசரம் அவசரமாக ஜாதக பொருத்தம் கூட சரியாக பார்க்காமல், நல்ல நேரம், கிழமை, காலம், யோகம் இதெல்லாம் பார்க்காமலேயே, வளர்பிறை தேய்பிறை கூட பார்க்காமல் கண்டதே காட்சி கொண்டதே கோலம், இப்படி அவசர அவசரமாக ஆயிரம் காலத்து பந்தமான திருமணத்தையே நடத்தி கொள்கிறார்கள், இல்லது நடத்தி வைக்கிறார்கள். நம் முன்னோர்களோ ஒரு சிறு விஷயத்தை கூட மிக மிக தீர்க்கமாக நிதானமாக சிந்தித்து ஆலோசித்து பெரியவர்களை யோசித்து கேட்டு செயல்படுத்தினார்கள். ஆனால் நாம் இப்படி செய்கின்றோமா? கிடையாது. சத்திரம் தயாராக இருந்தால் திருமணம் தயார். இந்த நிலைக்கு வந்துவிட்டபடியிலே, அதாவது இங்கே நாம் நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். அந்த காலத்திலே 6 மாதங்கள் முழுமையாக நிறைவேறிய விளைச்சல் நெல் மணிகளை உண்டு, அதுக்கு தான் சம்பா பயிறு. அப்படி வாழ்ந்தார்கள். 120 வயசு, 110 வயசு. ஆனால் இப்பொழுது இந்த கலிகாலத்திலே 3 மாதம் கூட இல்லாமல் நெல் பயிரை புதிதாக கண்டுபிடித்து அதை உண்டு வருகின்றோம். இது காலத்தினுடைய கோலம். இதை யார் மேலேயும் தவறு சொல்வதற்கில்லை. அதன் போல மனிதனுடைய ஆயுளும் கேள்விக்குறியாகி கொண்டே இருக்கிறது. 50 தாண்டுவோமா, 30 தாண்டுவோமா, 40 தாண்டுவோமா, இப்படி. அதனால் என்ன வரும்? இந்த 6 மாத பயிரிலே இங்கே விஞ்ஞான ஆராய்ச்சியும் முக்கியம். அது என்ன செய்யும்? எல்லா விதமான காலங்களையும், பனிக்காலம், மழைக்காலம், வெயில் காலம், இப்படி மூன்று காலங்களையும் அந்த பயிரானது சமாளிக்கின்றது, ஏற்றுக்கொள்கிறது. அதிலே விளையும் நெல் திடகாத்திரமான ஆரோக்கியமான நெல்மணிகளாக அரிசிகளாக நமக்கு வந்தது. இன்னும் சில இடங்களில் வந்து கொண்டே இருக்கின்றது. சில தேசங்களிலே இன்னும் ஆந்திரா, கர்நாடகாவிலே அப்படிப்பட்ட நெல்மணிகள் தான் வந்து கொண்டிருக்கின்றது. நமது தேசத்திலே அவசரம் அவசரம் வியாபாரம் செய்ய வேண்டும். பயிரை எப்படியோ நட்டு, எப்படியோ அறுத்து, எப்படியோ விற்று, எப்படியோ கடையில் வாங்கி அவசர அவசரமாக சாப்பாடு செஞ்சு ரெடி ஃபுட்டு அப்படிங்கிறோம் இல்லையா? அப்படி சாப்பிடும்போது என்ன ஆச்சு? இப்போ அந்த பயிரிலே இருக்கின்ற தானே ஏற்பட்டு அதில் அரிசி மணியாக வரும்பொழுது அதில் எல்லா விதமான சத்துக்கள் இருந்தது. இப்பொழுது பயிர் அந்த நம்ம சொல்கிறோமே புரோட்டீன் இதெல்லாம் இந்த அரிசியில் இருக்குது. ஆனால் சர்க்கரையும் இருக்கிறது. இந்த சர்க்கரை ஓரளவுக்கு முத்தி மாறி வெவ்வேறாக மாறுவதற்கு காலங்கள் இன்னும் ஒரு 3 மாதம் இருக்குது. ஆனால் அதிகமான சர்க்கரையை கொண்ட அதே அரிசியை நாம் சாப்பிடுவதனால இப்பொழுது எங்கு பார்த்தாலும் சர்க்கரை வியாதி அப்படின்னு சொல்கிறாங்களே மருத்துவர்கள். காரணம் என்ன? நீ சம்பா பயிறு அரிசியை சாப்பிட்டியா, கார் அரிசி சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க சில இடத்துல. இப்போ அதனுடைய விலையானது கிடுகிடு என்று உயர்ந்து விடுகிறது. எதிர்காலத்திலே 500 ரூபாய் அதுக்கு மேலே கொடுத்தா கூட அரிசி கிடைக்குமா என்பது கேள்விக்குறியாக இருக்கும். அரிசியை நீ பார்த்துருக்கியோ அப்படின்னு கேட்பாங்க. அரிசி கொண்டு போவதும் பயம் கலந்த வாழ்க்கையாக இருக்கும். இப்படி வியாதி, சர்க்கரை நோய், அதனால் வருகின்றது இருதய வியாதி. ஆனால் எல்லாவற்றிற்கும் மகான்கள் தீர்வு தருகின்றார்கள். எப்படி? யானைக்கு இனிமேல் முடிந்த அளவு எங்கெங்கெல்லாம் யானைகளை பார்க்கிறீர்களோ நல்ல சுத்தமான கரும்பை வாங்கி யானைகளுக்கு கொடுத்தால் இதிலிருந்து கண்டிப்பாக நாம் பாதுகாத்து கொண்டு தப்பித்து கொண்டு வாழலாம். இது மருத்துவர்களும் செய்ய வேண்டும், நோயாளிகள் செய்ய வேண்டும். நோயே வராத ஆரோக்கியமான இளைஞர்கள், மாணவர்கள், குழந்தைகள், மாணவிகள் இவர்கள் செய்ய வேண்டும், சொல்லித்தர வேண்டும், பிறருக்கும் எடுத்து உரைக்க வேண்டும். ஆனால் இதற்கு ஒரு முடிவு கண்டுதான் ஆக வேண்டும் ஆன்மீக வழியிலே. இப்படி சக்தி உபாசனை செய்வதும் இப்பொழுதெல்லாம் நமது சென்னை மேல்மருவத்தூர்களே ஆதி மூலமாக அங்கே நமது வாத்தியார் சொன்னதை இங்கே கொஞ்சம் சொல்ல வேண்டும். யாரையும் நிந்தனை செய்யக்கூடாது. அவரை பற்றி எனக்கு தெரியாதா? வேஷம், அந்த வேஷமானது நமக்கு சட்டை போட்டுண்டு பனியன் போட்டுண்டு ஃபேனு ஏசி இதெல்லாம் இருக்கும் பொழுது நமக்கே சுகம் இல்லாமல் இருக்கிறது. ஒரே ஒத்த வேட்டியில் நிற்கிறதுனா ரொம்ப கஷ்டம். அப்படி அம்பாள் எப்படி இருக்கா? தாம் அக்னிவர்ணாம் தபசாம் ஜலந்தீம் வைரோஜனீம் கர்ம பலேன ஜுட்டாகாம் துர்காம் தேவீகம் சரணமகம் பிரபத்தே சுதர சுதரசே நமகாம். ஆதிபராசக்தியாக அம்பாள் மேல்மருவத்தூரிலே புற்றாக இருந்து, வன்மீகமாக இருந்து, சூக்ஷ்மமாக ஸ்தூலமாக சிலாரூபமாக நமக்கு அருள்பாலித்து வருகின்றது. அதை அப்படியே கடந்து செல்லும்போது ஆதிபராசக்தியை போற்றி ஓம் சக்தி பராசக்தி என்று சொல்வதும் விரதங்கள் இருப்பதும் வாழ்க்கையிலே இனிமேல் சக்தி உபாசனை குறைந்தது 48 நாட்கள் ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் இருந்தே ஆக வேண்டும். ஆனால் சக்தி இல்லையே சிவன் இல்லை என்று சொல்கின்றோம் இல்லையோ, அந்த சிவன் என்கின்ற ஜீவன் நமக்கு வேண்டுமே. சக்தி உபாசனை இல்லாத மகான்களே கிடையாது. லக்ஷ்மி ஹயக்ரீவர் அப்படி பார்த்தீங்கன்னா சேர்ந்து சேர்ந்து இருக்கும். அப்படி காஞ்சி பரமாச்சால் என்ன செஞ்சார்னா, காமாட்சி அம்மனையே நேரடியாக நிற்க வச்சு ரெண்டு பேரும் பேசின்னு இருப்பாள். இதுதான் மொழி வாக்கியம், சித்தருடைய தர்ம வாக்கியம். நமது வாத்தியார் என்ன செஞ்சார், அங்காளியையே ஆரம்பத்திலிருந்து இன்று வரை அங்காளி உபாசனையிலே அங்காளி அந்தாதியை முதன் முதலிலே இந்த பூலோகத்திற்கு படைத்து கொடுத்தவர் சத்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் என்பதை தெரிந்து கொண்டு வேண்டும். இப்படி சக்தி உபாசனையிலே இருந்தவர் ராமகிருஷ்ண பரமஹம்சரும் அப்படித்தான். காளி, கல்கத்தா காளியே அப்படியே அங்கே நேரடியாக நிறுத்தி தான் பேசிக்கொண்டிருந்தார். மகாராஜாக்களும் தர்ம ஆட்சி நடந்தது. அரசன் ஆட்சி செய்தான். எப்படி அரசு தர்மம் குறையாமல் சத்தியம் தவறாமல் தர்ம ஆட்சி செய்தான் அரசன். சாமுண்டீஸ்வரி நேரடியாக மைசூர் மகாராஜாவுடன் பேசி உரையாடி நிர்வாகத்தை, ஆட்சி பொறுப்பை, நல்லாட்சி பொறுப்பை நடத்தினான் மன்னன். இப்பொழுதே ஏதோ ஒரு நேரத்துக்கு செல்லுகின்றார்கள். இப்படி நல்ல நேரம் பார்த்து எதையும் செய்ய வேண்டும். எப்படி வீட்டுக்கு வாங்கும் புளி, உப்பு. இன்றைக்கி உதாரணமாக வெள்ளிக்கிழமையில உப்பு, இனிப்பு, துவரம்பருப்பு இவைகள்லாம் வாங்கலாம். புளி, எண்ணெய், வெண்ணெய், அடுப்புக்கறி, துடைப்பம் இவைகளை கண்டிப்பாக வெள்ளி செவ்வாய்களில் வாங்கக்கூடாது. மூல நட்சத்திரத்திலே மளிகை கடை சாமான்கள் வாங்கும்பொழுது இந்த மாதிரி கிழமைகள் வரும்போது இந்த சிலவற்றை மட்டும் தவிர்க்க வேண்டும். புனர்பூச நட்சத்திரத்திலே அரிசி, கோதுமை இவைகளை வாங்கலாம். இப்படி குறித்த சில நாட்களில் தான் வீட்டுக்கு வாங்கிய வேண்டிய தேவைப் பொருட்களை வாங்க வேண்டுமே தவிர ஏதோ கையில் காசு வந்தது வாங்கிடு, தயவு செய்து அது மாதிரி செய்யார்கள். அதுவே நமக்கு வினையாக மாறும். தெய்வீக வழியை எப்படி காட்டினாங்க? சத்குருவின் வழிகாட்டும் முறை ஒன்று உண்டு. மளிகை கடை சாமான் அனைத்தையும் புனர்பூசம் மற்றும் மூல நட்சத்திரத்தில் மட்டும்தான் வாங்க வேண்டும். அதுவும் புனர்பூச நாட்களிலே எண்ணெய் பொருட்களை கட்டாயம் வாங்கக்கூடாது. என்ன, அதை தவிர்க்க வேண்டும். ஆயில நட்சத்திரத்தினால் மட்டுமே எண்ணெய் பொருட்கள் வாங்க வேண்டும். பணம் இருக்குதே அப்படிங்கிற ஒரு வித மாயையிலே யார் சொல்வதையும் கேட்காமல் அல்லது யாரையுமே கேட்காமல் நினைச்ச போது நினைச்சபடி பொருட்களை வாங்கி பயன்படுத்தினால் புளிச்ச தோஷம் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இதற்கு என்ன வரும்? புளிச்ச தோஷம்னு ஒரு வகை கடுமையான தோஷம் இருக்குது. குடும்பத்தில் உள்ள அனைவரையும் இது தொற்றிவிடும்.
எந்திரகதியான எல்லாம் மிஷினரி லைஃப். இந்த உலகத்திலே அடக்கம், பண்பு, அன்பு, மரியாதை அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் கூட மதிப்பு இல்லாமல் போய்விட்டது. இதனால்தான் கர்ம வினைகள் கோடி கோடியாக பெருகி மற்ற யுகங்கள் போல் இல்லாமல் கோடான கோடியாக பிறவியானது பிறப்பு மீண்டும் மீண்டும் பிறந்து கொண்டு வன்முறை, அராஜகம், கொலை, கொள்ளை, தேவையற்ற பயம், பீதி, நிம்மதியற்ற நிரந்தரமற்ற வாழ்க்கை அப்படி என்று சொல்லும் மாதிரி இதோ ஓடுதையா வாழ்க்கை. இதற்கு இடையிலும் ஒரு சிலர் ஆழ்ந்த நம்பிக்கையுடன் குருவை பிடித்து முறையான பூஜைகளை இன்றும் செய்துதான் வருகின்றார்கள். அப்படி இந்த உலக சமுதாயத்துக்கு என்ன செஞ்சாங்க? அதுதான் காப்பு சக்தியாக அவர்கள் இருக்கின்றார்கள். அவருடைய உடல் அமைப்பு, வளர்ச்சி, ஆரோக்கியம், கல்வி, குணம், குடும்பம் போன்ற பற்பல விஷயங்களும் அவரவர்களின் பூர்வ ஜென்ம புண்ணியம் நல்லது நல்லதே நல்லது அல்லாதது செயல்களின் வெளிப்பாடே. இப்படித்தான் நாம் பெரியவர்கள் தீதும் நன்றும் பிறர் தரவாராது என்று உத்தம வாக்கின் மூலம் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். உத்தராயணத்தில் இறை நாமங்கள் உத்தராயண புண்ணிய காலத்திலே நம் உடம்பிலே வாயில், நாக்கு, உள்நாக்கு போன்றவை பலம் பெறும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். உத்தராயணத்தில் என்னென்ன வரும்? நம் உடம்புல வாய், நாக்கு, உள்நாக்கு இவெல்லாம் பலம் பெறும் நாள் நல்ல நாள். இதை ஆக்கப்படுத்தி நல்நிலைப்படுத்த தினமும் தெய்வ நாமங்களை, பெயர்களை, இறை நாமங்களை முடிஞ்சவரை எல்லா நேரங்களிலும் நாராயணா, கோவிந்தா, சிவசிவா, இப்படி ராமராமா அப்படின்னு சொல்ல வேண்டும். நாயன்மார்கள், ஆழ்வார்களின் பாடல்கள், பிரபந்தங்கள், திருமுறை, இறைபக்தி இவைகளை பாடுவதும் உறக்க படிக்கும்போது நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கண்டிப்பாக ஏற்படும். நம் பிள்ளைகள் நன்னா படிக்கலையே, மந்தமாக இருக்குதே அப்படின்னு கவலை கொள்ளும் குழந்தைகளின் பெற்றோர்கள் அவரவர்களின் சத்குருவை நாடி இதற்கு நல்ல பிராய்ச்சித்தம், பரிகாரம் கட்டாயம் தேட வேண்டும். சத்குரு ஒருவரே பூர்வ ஜென்ம எச்சம் சொச்சம் மிச்சத்தை சொல்கிறோம்ல, அவர் மட்டும்தான் தெரிஞ்சவர், அவர்தான் சொல்லுவார். ஆனால் ஆழ்ந்த நம்பிக்கையுடன் கடைபிடித்து நல்வாழ்க்கையை தொடர வேண்டும் இந்த உத்தராயண காலத்தில். இந்த சத்குருவை எப்படி சார் அடையிறது? சத்குருவை எப்படி அடையிறது? இப்படியே கேள்வி. அது எப்படி தேடுறது? எப்படி கிடைப்பார்? எப்போது கிடைப்பார்? எங்கு கிடைப்பார்? உதிரத்தின் உணர்வே உன் நெஞ்சை தொட்டு சொல். உதிரத்தின் உணர்வே உன் நெஞ்சை தொட்டு சொல். நீ செய்த தவறுக்கெல்லாம் பரிகாரம் தேடினாயா? பரிகாரம் இன்று வரை தேடவில்லை என்றார். திரு அண்ணாமலையை குறைந்தது 1000 முறையாவது கிரிவலம் வந்துடு அப்படி சொல்ல. அடாடாடா, உடனே மயங்கிடாதீங்க. 1000 முறை வர முடியுமா? முடியும். மனதால் கூட முடியும், நடந்தால் முடியும். நமக்காக யாரையும் செய்ய வைக்கலாம். இது பல கோடி ரகசியங்கள் இருக்குது. ஆனால் ஒரு குரு வேணும். அதுக்கு பிராயச்சித்திற்கான வழிமுறைகள் கண்டிப்பாக கிட்டும், கிடைக்கும். சித்த குருவேத சுக்த மகாமந்திரம்னு பேர். இதுதான் நமக்கு உரிய சத்குருவை தேடி அடையும் வழி மார்க்கம் என்பதை நல்லா எல்லாரும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ருத்ரகண்ட சித்தேஸ்வரர் பிரபஞ்சத்திற்கு உத்தராயண புண்ணிய காலத்தை பெற்றுக் கொடுத்தவர் யாரு? ஸ்ரீ உத்தரகண்ட சித்தேஸ்வரர். இப்படி பற்பல யுகங்களுக்கு முன்பு நம் பூமியிலே 6 சூரியன்கள் நிதமும் பிரகாசித்தன. ஒரே கவலையாக இருக்கா? பொய் மாதிரி தெரியுதா? ஆச்சரியமா இருக்கா? ஆமாம். அதாவது பல யுகங்களுக்கு முன்பு நம் பூமியிலே, இதே பூமியிலே 6 சூரியன்கள் நிதமும் பிரகாசித்தன. 6ம் ஒரே நேரத்தில் தான் உதிக்கும், மாலை ஒரே நேரத்தில் மறையும். வேதங்கள் ஓதாதவர்கள் வேதம் ஓதாத நேரம் என்பதே அப்போது கிடையவே கிடையாது. அது அற்புதமான பொற்காலமானது. இப்போ ஒரு சூரியனுக்கே திணறோம். வருகின்ற யுகங்களிலே மனிதனின் சொல், வாழ்க்கை, செயல் போன்று சூரியனுடைய சஞ்சார நிலைகளிலும் பெரும் மாற்றங்கள் ஏற்பட இருக்குது. அதை தீர்க்கமாக தரிசனமாக உணர்ந்து இந்த ருத்ரகண்ட சித்தர் என்ன செய்யார்? 6 சூரியன்களையும் தொடர்ந்தவாறு பாஸ்கர யாத்திரையாக தனது தவத்தை தொடர்ந்தார். நீண்ட நெடிய தவத்தின் பலனாக 6 சூரியனின் அக்னி சக்தி தாங்கும் தவசக்தி தான் பெற்ற பின்பு ஈசனின் அருளாசியின்படி திருவண்ணாமலையை வந்து தொடர்ந்து கிரிவலம் மாற்றினார். திருவண்ணாமலையிலே அவர் அக்னி சக்தியுடன் யோகம் பூண்ட இடமே நாம் இன்று காணும் சூரியலிங்க பகுதியாகும். பார்த்தீங்கன்னா மேற்க சூரியலிங்கம்னு ஒரு இடம் இருக்குது. இங்கே தான் இந்த ருத்ரகண்ட சித்தருக்கு எல்லாம் கிடைத்தது. சூரியலிங்க பகுதியிலிருந்து நமக்கு கிடைக்கும் மலை தரிசனமே உத்தராயண சகஸ்ர ஜோதி தரிசனம். இதை எல்லோரும் இந்த வருடத்திலே கண்டிப்பாக தரிசிக்க வேண்டும். அந்த சூரிய லிங்கத்திற்கு அதுவும் ஞாயிற்றுக்கிழமையிலே அபிஷேகம் செய்து, அதாவது செம்பருத்தி பூ தைலம், செம்பருத்தம் தைலத்தை விளக்கேற்றி ஆரஞ்சு கலர் வஸ்திரம் உடுத்தி அலங்காரம் செய்து அபிஷேகம் செய்து கோதுமையாலான உணவுகளை தானம் செய்வது நல்ல ஞானம் வரும், கண்ணொளி பெருகும், கண் சம்பந்தமான நோய்கள் எதிர்காலத்தில் அதிகரிக்கும் என்பதால் அதற்கும் ஒரு பரிகாரம் கிடைக்கும். கை கால்களை மருதாணி இட்டுக்கொண்டு சாக்ஷுஷ உபனிஷத்தை ஓதி குறைந்தது 16 முறையாவது அந்த சூரியனை பிரதட்சிணம் 108 முறை 1008 முறை செய்கின்ற உத்தமர்களும் இருக்கின்றார்கள். திருவண்ணாமலையிலே சூரியலிங்கிய பகுதியில்தான் இன்றைக்கும் என்றைக்கும் ஸ்ரீ உத்தரகண்ட சித்தேஸ்வரர் பாஸ்கர பூஜை அந்த அக்னியோகம் ஏற்று கிரிவலம் வரும் அடியார்களை சூக்ஷமமாக இன்னைக்கும் ஆசீர்வாதம் செய்கிறார். நேரடியாகவும் இந்த வருடம் ஆசீர்வாதம் புரிவார். இது பிரிஞ்சு வாழ்ந்த கணவன் மனைவி இருவரையும் உடனே ஒன்று சேர்க்க உதவும் அற்புதமான தரிசன பகுதி இதுவே. புதிய ஜீவம், அதாவது இரட்டை நிலைப்பொருட்கள், அதாவது ரெண்டாக இணை பிரியாது இருக்கும் பொருட்களை, உதாரணம் முந்திரி, அவரை, வயலின் மேளம் புடவை ரவிக்கை துணி. பாருங்க, வயலின் மேளம் புடவை ரவிக்கை இப்படி துணி, சந்தனக்கல் கட்டை, இதை தானம் செய்து பிரிக்க முடியாத ரெண்டு ரெண்டா ஜோடி ஜோடியா காலனி கூட அப்படி உண்டு. சூரியலிங்கத்தை வணங்கி ருத்ரகண்ட சித்தேஸ்வரரை நினைத்து கிரிவலம் வந்தால் பலன்கள் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். வேகமாக இது கிடைப்பதற்கு நல்ல வழி உத்தராயண புண்ணிய காலம் முழுமைக்கும் தை மாதம் முதல் ஆனி மாதம் முடிய நாள்தோறும் தவறாமல் நாமெல்லாம் மறக்காமல் காலை மாலை என்றால் 3 சந்தியா வேளைகளிலும் ஸ்ரீ ருத்ரகண்ட சித்தேஸ்வரர் மகரிஷிக்கு அவருக்கு அர்க்கியம் என்கின்ற ஸ்ரீ ருத்ரகண்ட சித்தேஸ்வரம் மகரிஷிம் தர்ப்பயாமி, ஸ்ரீ ருத்ரகண்ட மகரிஷிம் தர்ப்பயாமி, ஸ்ரீ ருத்ரகண்ட மகரிஷிம் தர்ப்பயாமி, ஸ்ரீ ருத்ரகண்ட சித்திரம் மகரிஷிம் தர்ப்பயாமி அப்படின்னு ஓதி ஓதி சுண்டு விரல் மோதிர விரல் நடுவிலே பார்த்துக்கோ, சுண்டு விரல் மோதிர விரல் இதுக்கு இடையில உள்ள நடுவில் வழியே நீர் வார்த்தால் ஒரு நன்றி வழிபாடாகவும் பிள்ளைகளின் கல்வித்திறன் அற்புதமாக மேலும். இந்த கையை இப்படி வச்சுக்கோ, சுண்டு விரல் மோதிர விரலுக்கு நடுப்புற இந்த 3 விரலை சேர்த்துங்க. ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரலை ஒன்றா சேர்த்துட்டு சுண்டு விரலை கொஞ்சம் பிரித்து வைங்க. அதன் இடையாக அந்த அர்க்கியத்தை விடும்போது உங்களுக்கு உடலிலே ஒரு அற்புதமான ஒரு தேஜஸ் வந்துவிடும். அழகு இல்லை, தேஜஸ். ஸ்ரீ சூரியமூர்த்தி என்ன செய்கிறார்? சூரிய தீர்த்தம் உள்ள ஆலயங்களிலே, சூரிய சக்தி உள்ள ஆலயங்களிலே, உதாரணம் கீழ் சூரியமுலை மாயவரம் அருகிலே சூரிய சக்தி ஆலயங்கள், கீழ் சூரியமுலை பரிதி நியமம் பயரி, கதிராமங்கலம் ஆமூர் ரவீஸ்வரர், ஞாயிறு வாங்கல் ரவீஸ்வரர், சூரக்குடி சூரியர் குடும்ப சகிதம் அருளும் அற்புதமான ஆலயங்கள், புதுக்கோட்டை பொன்னமராவதி, இப்படி சூரியனுடைய ஆலயங்கள் அருமையாக அமைந்திருக்கிறது. சூரிய பூஜை நடக்கும் ஆலயங்களே ஸ்ரீ சூரிய பகவான் ஸ்ரீ சூரிய நாராயண சுவாமி என்ற பெயருடன் இறைவன் அருளும் ஆலயங்கள் சுரைக்காயூர் திருக்கருகாவூரிலே அருகிலே இருக்கிறது. ஸ்ரீ சூரிய பகவானின் பெயரில் அமைந்த ஊர்கள் சூரியூர், பாஸ்கரபுரம் ஆகியவற்றிலே வழிபாட்டுடன் முறையாக தர்ப்பணம் செஞ்சு தான தர்மத்துடன் அதை நிறைவு செய்வதில் அற்புதமான நல் பலன்களை உடனே தரும். உத்தராயண புண்ணிய காலத்திலே அவரவர்கள் எல்லாருடைய இல்லங்களிலும் ஆலயங்களிலும் பொதுவாக ஜன நற்காரிய சேவைகள், பொது ஜன நற்காரிய சேவை போன்ற ஆற்ற இருக்கும் அனைத்து நல்ல காரியங்களும் இந்த புண்ணிய சக்தியிலிருந்து நமக்கு உறுதுணையாக இருக்கும். இன்று ஆற்ற வேண்டிய தர்ப்பணம் இந்த உத்தராயண புண்ணிய காலத்திலே பஞ்சமி திதியும் சேர்ந்து அமைவதால் இன்று தர்ப்பண பூஜைகளை செய்ய வேண்டிய சிறந்த இறைத்தலம் வேதாரண்யம் அருகே உள்ள கோடியக்கரை ஸ்ரீ குழல் அழகர் திருத்தலம். ஸ்ரீ அகத்திய பெருமான் இன்னைக்கும் சூக்ஷ்மமாகவோ நேரடியாகவோ ஸ்தூல வடிவாக வந்து தினமும் தர்ப்பண பூஜை செய்கின்றதை நீங்கள் பார்க்கலாம். ஸ்ரீ அகஸ்திய மகரிஷியிடம் தொடர்புடைய புனித தலங்கள் இதுவும். அப்படிப்பட்ட தலங்களில் இது மிக மிக முக்கியமான ஒன்று. இந்த தலத்தில் அமிர்த தீர்த்தம் கொண்டு தர்ப்பணம் ஆற்றுவது பித்ருகளுக்கு உடனடியாக பிரீத்தியாகி இந்த பித்ரு சாபம் என்கிறது அறவே இல்லாமல் ஜாதகத்திலே பஞ்சாங்கத்திலே இருக்கின்ற பித்ரு சாபம் நீங்கிவிடும். அதற்கு பிரீதி அளிக்க அற்புதமான ஒரு முறை. இந்த தலத்திலே ஆற்றுகின்ற காருண்ய தர்ப்பண பூஜைகள் மிக மிக அற்புதமான சக்தியை வாய்ந்தது. ஆகையினால் இந்த தலத்திற்கு செல்ல முடியாதவர்கள் அமிர்தத்துக்கு ஒப்பான சுத்தமான தேன் கலந்த தீர்த்தம் கொண்டு இத்தலத்து ஈசன் குழல் அழகரையும் தலத்தில் அமிர்த கலசம் தாங்கி அருள்கின்ற ஸ்ரீ முருகப்பெருமானையும் மனசில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு தியானித்து அவர்கள் இடத்திலே தர்ப்பணம் செய்யலாம். ஆனால் முடிந்தவரை அங்கு செய்கின்றீர்கள், அதுதான் நல்லது. முடியலை என்று ஒதுக்கிக்கூடக்கூடாது, நியாயம் இருக்க வேண்டும். இன்று தண்ணீர் சிறிதும் சேர்க்காமல் பசும்பாலிலே வேக வைத்த பால் சாதம், க்ஷீர அன்னம் தானம் அதி அற்புதமான நல்ல பலன்களை தரும். இப்படிப்பட்ட ஒரு அருமையான உத்தராயண புண்ணிய காலத்திலே எல்லாரும் பொங்கல் படைப்பார்கள், சர்க்கரை பொங்கல் வெல்லம் கலந்து. ஆனால் க்ஷீர அன்னம் செய்கின்ற அற்புதமான ஒரு நாள். சில அநேகமாக சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலுடைய பக்தர்களில் அநேகமான பேர் அவருடைய இல்லங்களிலே க்ஷீர அன்னம்தான் சர்க்கரை பொங்கலாக வைக்கின்றார்கள். இதை எப்படி என்று கேட்டுக்கொண்டால், அதாவது சாதாரணமாக ஒரு ஆழாக்கு 200 ml 200 gram அரிசிக்கு குறைந்தது 4 லிட்டர் கெட்டிப்பால் தேவையாக இருக்கும். அரிசியை முதலில் பச்சை அரிசியை நன்றாக நீரில் 1 மணி நேரம் ஊற வைத்து பாலை நன்றாக பசும்பாலை காய்ச்சி அந்த பாலானது கொதித்து வரும்போது அந்த ஊறிய பச்சை அரிசியை அதில் இட்டு மெதுவாக நிதானமாக அடுப்பை எரிய விட்டு அதை கிளறி அது ஒரு நிலையிலே கொதித்து வெந்து இறுகி தள தள என்று வரும்பொழுது சர்க்கரை 1க்கு 2 சர்க்கரையை சேர்த்து நிதானமாக கிளறும்போது நீர்த்து விடும். மறுபடியும் மொல்ல மொல்லமாக இருக்கும். இந்த நேரத்திலே குங்குமப்பூ சேர்த்து திராட்சையை நல்ல பொன் நிறமாக வறுத்து பசு நெய்யிலே வறுத்து அதில் முந்திரி பருப்பு, முழு முந்திரி பருப்பு, பாதாம், திராட்சை, குங்குமப்பூ போட்டு நல்ல விதமாக ஏலக்காயுடைய தட்டி போட்டு ஒரு சிறிய அளவு பச்சை கற்பூரம் போட்டு கிளறி அந்த சூரிய பகவானுக்கு படைத்து எல்லோருக்கும் தானம் செய்து நீங்களும் சாப்பிட்டால் அமிர்தமயமான வாழ்க்கை, தேஜோமயமான வாழ்க்கை சூரிய பகவான் கண்டிப்பாக தருவார். ஆகையினால உத்தராயண புண்ணிய காலத்திலே செய்ய வேண்டியதை விட்டுவிட்டு ஏதோ ஒன்று செய்யக்கூடாது. இப்பொழுதாவது கரும்பு தானம் கொடுப்பதற்கு மனம் வர வேண்டும். கரும்பு சாப்பிடாத ஆபத்துன்னு சொல்லுகின்ற ஒரு கொடூரமான நேரம் வருகின்றது. ஆனால் இந்த உத்தராயண காலத்திலே 2024ஆம் வருடத்திலே நல்லவர்களுக்கு நல்ல பலன்களையும் தீயவர்களுக்கு ராஜ தண்டனையும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. பருவம் மாறி காற்று வீச வேண்டிய நேரத்தில் மழை, மழை வர நேரத்தில் காற்று, வெயில் காலத்தில் வெள்ளம், வெள்ள காலத்திலே வறண்ட நிலை, இப்படி பருவ மாறுதல்கள் தாறுமாறாக வர இருக்கின்றன. தொற்று நோய் ஒன்று நாய் சம்பந்தமான சொல்லுவார்கள், வைரஸ் வந்து நாயை ஒப்பிட்டு டாக் வைரஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்படி புதுவிதமான ஆங்கில பெயர்களை தாங்கி கொண்ட தொற்று நோய் ஒன்று உலகத்தையே சுற்றி வந்து கொண்டிருப்பதனால் நாம் மிகவும் புனிதமாக ஆரோக்கியமாக இருப்பதற்கு எல்லாம் இறைவனுடைய ராமனுடைய நாமத்தை, சிவனுடைய நாமத்தை, குருவனுடைய பெயரை, உங்களது பெயரையே சுயநாம ஜபமாக தினமும் ஓட்டி தான தர்மத்துடன் வாழும்போது நாம் தண்டமாக சொல்லுவோமே, விரைய செலவாயிட்டு மருத்துவ செலவு அப்படி இல்லாமல் நீங்கள் வாழ்வதற்கு நாளைக்கு ஆயில்யமும் சனிக்கிழமை வருவதனால் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் இல்லங்களுக்கு தேவையான எண்ணெய் வகைகளை வாங்கி பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். எப்படி இறைவன் கொடுக்கிறான் பார்த்தீங்களா? இன்னைக்கு பூசம், நாளைக்கு ஆயில்யம், சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கு உள்ளது. நாளைக்கு ஆண்கள் சனிக்கிழமை எண்ணெய் நீராடுவது, அதுவும் நல்லெண்ணெய் குளித்து வெந்நீரில் இல்லாமல் வெத வெதன்னு நீராடுவது அதி அற்புதமான தொற்று வியாதிகளிலிருந்து உடம்பை பாதுகாக்கவும், சனீஸ்வர பகவானினுடைய அனுக்கிரகத்தை கொடுக்கவும், திருமண நிகழ்ச்சிகள் தடமங்கள் ஆகாமல் இருப்பதற்கும், உடம்பிலே ஒவ்வொரு அங்கங்களிலும் பலவிதமான நோய்கள் பரவும் ஒரு நிலையிலிருந்து நம்மை பாதுகாக்கவும் உதவுகின்றது. அற்புதமான நல்ல நாள் நாளைக்கு ஆயில்யமும் சனிக்கிழமையும் எப்பொழுது சேர்ந்து வரப்போகிறது தெரியவில்லை. அன்னைக்கு காசு இருக்குமா தெரியாது. ஆனால் நாளைக்கு நீங்கள் இருக்கின்ற பணத்தை வைத்து எதெதுக்கோ கடன் வாங்குகிறோம். ஒரு அரை லிட்டர் ஒரு லிட்டரான எண்ணெய் வாங்கி பத்திரப்படுத்தும் போது அது அபரிமிதமான சக்திகள். இப்படி எண்ணெயிலும் சக்தி உண்டு. தைல தெய்வதைகள், தையல் நாயகி இறைவனுக்கும் வாங்கி விளக்கேற்றுங்கள். வீட்டிலே எப்பொழுதும் நல்விளக்கு ஏற்ற பழை கொள்ள வேண்டும். பச்சரிசி மாவு கோலம்தான் போட வேண்டும். மொக்கு மாவை என்ன போட்டாலும், என்ன தான தர்மங்கள் என்னென்ன பண்ணாலும் வீட்டிலே ஒன்று மாற்றி ஒன்று வியாதி வரும் என்பதை சித்தர்கள் அருமையாக எடுத்து உரைத்து கொண்டே வருகிறார்கள். சக்தி உபாசனை செல்கின்றார்கள். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியை பிடித்து வணங்குகின்றார்கள். என்றைக்கும் இந்த தெய்வம் பெருசா அந்த தெய்வம் பெருசா என்று நினைக்க மாட்டார்கள். அப்படியே அவர்கள் வழிபடுவதும் சக்தி உபாசனை அங்காள பரமேஸ்வரி, காளியம்மன், ராஜராஜேஸ்வரி, துர்காதேவி, இப்படி முதல் வருஷத்திலே குலதெய்வமான துர்க்கையை வழிபடுகின்றவர்களுக்கு தைரிய வீரிய ஞான சக்தியில் கிடைக்கின்ற தாம் அக்னிபன்னாம் தபசாம் ஜலந்தி வைரோஜனியும் கர்மபலேனி ஜுட்டாம் துர்காம் தெய்வீகம் சரணமுகம் பிரபத்தே சுதரசுதசே நமகா. ஹோம யாகங்கள் யக்கியங்கள் கருங்காலை சமைத்து கொண்டு ஹோமம் வளர்ப்பதும் அங்காள பரமேஸ்வரிக்கு, பட்டீஸ்வரம் துர்க்கைக்கு, கதிராமங்கல துர்க்கைக்கு அந்தந்த நிறத்தில் உள்ள வஸ்திரங்களை வாங்கி உங்களுக்கு பிடித்த நிற வஸ்திரங்களை வாங்கி சாத்தி வழிபடுவதும், அன்றன்றைய தினத்திற்குள்ள களத்திற்குள்ள கிழமைக்குள்ள அன்னதானங்கள் தானியம் கொடுப்பதும், பசுவுக்கு எறும்புக்கு பறவைகளுக்கெல்லாம் உணவிடுவதும், அந்த வருடம் பூரா உங்களுக்கு எந்த விதமான சோதனையும் இல்லாமல் வாழ்க்கை முன்னேறிக்கொண்டே இருப்பதை நீங்களே உணர்வீர்கள். ஆனால் தீதும் நன்றும் பிறதர வாராது. இப்பொழுதே சிறியவர்கள் பள்ளி கல்லூரியில் படிக்கின்றவர்கள் மிகவும் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு இதை செய்யும் பொழுது ஞானக்கடல் உங்களிடம் பெருகி வரும். அறிவு என்பது வேறு, அனுபவம் என்பது வேறு. ஞானம் என்பது எந்த காலத்திலும் உயிர் உள்ளவரை இல்லாதனாலும் இந்த உயிரானது, இந்த ஆன்மாவானது வேறு சரீரத்துக்கு செல்லும் பொழுது கூட அந்த ஞான பெருங்கடலான லக்ஷ்மி ஹயகிரிவர் வாதிராஜருடைய அனுகிரகம் எல்லோருக்கும் கிடைக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாளர் அருணாச்சலா.